திரு வீரராகவன், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். பொதுவாக இது போன்ற அணி தேர்வுக்கான நடைமுறை என்ன? இப்பொழுது ஒரு சர்ச்சை பெருமளவில் ஏற்பட்டிருக்க ஏன்?
நன்றி Joe Maheswaran sir, Kalai sir and TDS Ravichandran sir, Kirupananda writer, எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீ கேட்ட முதல் கேள்விக்கு முன்னாடி நான் சில இன்ட்ரடக்ஷன் சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடோட கிரிக்கெட் அமைப்பு எப்படி இருக்குன்னு பொதுமக்களுக்கு தெரியணும். அதனால உலகத்திலேயே அதிகமான டர்ஃப் பிச் இருக்கிற ஒரே டிஸ்ட்ரிக்ட், ஒரே ஒரு கேபிட்டல் சிட்டி அது தமிழ்நாடு மட்டும்தான், சென்னை மட்டும்தான். இது நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது. பெங்களூர்ல இருக்கிறவங்களே அந்த காலத்துல இங்கே வந்து தான் டர்ஃப்ல விளையாடிக்கிட்டு போனாங்க. இன்றைக்கும் உலகம் முழுக்க அதிகமான டர்ஃப் பிச் வச்சிருக்கிறது நம்ம தான். இது சிட்டி ஆஃப் டிஸ்டன்ஸ்னால நம்ம மெட்ராஸ் இருக்கிறதுனால ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது, நீங்க சொன்ன மாதிரியே தமிழ்நாட்டிலேருந்து பிளேயர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள்னா ஆம், உண்மை. 40 வருஷத்துல இப்ப கிரிக்கெட் ரெண்டு அமைப்பா இருக்குது. ரெண்டு எப்படி இருக்கு அப்படின்னா, கிரிக்கெட்டை ரெண்டு விதமா பார்க்கணும். ஒரு பேட்ஸ்மேன், ஒரு பவுலர். பவுலர்லாம் வந்து செகண்ட் லைன் ஹீரோஸ் ஆயிட்டாங்க. இந்த சப்போர்ட்டிங் ஹீரோஸ்னு சொல்லுவீங்கல்ல சினிமால, அந்த மாதிரி ஆக்கப்பட்டுட்டாங்க. இந்த T20 வந்ததுக்கப்புறம், ஒன் டே வந்ததுக்கப்புறம் இந்த பேட்ஸ்மேன்லாம் ஃபர்ஸ்ட் லைன் ஹீரோவா இருக்கிறாங்க. அப்போ செகண்ட் லைன் ஹீரோவா இருக்கிற ஃபர்ஸ்ட் லைன் ஹீரோவா அப்படின்னு இந்த 40 வருஷத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்த், கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், மரியாதைக்குரிய கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் மட்டும்தான் பேட்ஸ்மேனா இந்தியாவுக்கு கொஞ்ச காலங்கள், அதிகமான காலங்கள் விளையாட அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றீங்களா? தமிழ்நாட்டு வீரரா
தமிழ்நாட்டு வீரரா இந்தியாவுக்கு விளையாடுறது கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சார் மட்டும்தான் விளையாடி இருக்காரு பேட்ஸ்மேனா. இதுல விடப்பட்ட டேலண்ட்னு நான் ஒரு லிஸ்ட் சொல்றேன். டி ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருந்தாருன்னே உங்களுக்குலாம் தெரியாது. One of the amazing talent Srikanth சாரோட பேட்ச்.
Robin Singh
ராபின் சிங் வந்து, ராபின் சிங்கோட அவர் ஆல்ரவுண்டரா விளையாண்டாரு. நான் முதல் வந்து ரெண்டு அமைப்பா பாருங்க, கிரிக்கெட் ரெண்டா பிரிஞ்சு இருக்கு.
பவுலர் பேட்ஸ்மேன் சொல்லுங்க.
கிரிக்கெட்டுக்குள்ள இப்ப ரெண்டு விளையாட்டு இருக்கு. நீங்க சப்போர்ட்டிங் ஹீரோவா இல்ல ஹீரோவா? நீங்க ஹீரோவா கொண்டாடப்படுறது அத்தனை பேருமே பேட்ஸ்மேனை தான். இந்த IPL வந்ததுக்கு அப்புறம், T20 வந்ததுக்கு அப்புறம், முன்னாடி டெஸ்ட் மேட்சுங்கிறது வேற. இப்ப அடுத்த உங்களோட கேள்வி வந்து, இப்ப எல்லாருமே வந்து நடராஜனை வந்து ஒரு உதாரணமா வச்சு சொல்றோம். ஆம், Natarajan is an amazing character. நாங்க பயிற்சியாளராக எங்க பிள்ளைங்கள்ட்டெல்லாம் சொல்லல, நடராஜனை பார்த்து கத்துக்கோங்க. நீங்க டிவியில பாக்குற மிகப்பெரிய ஜாம்பவான் கிரிக்கெட்டர்ஸ் டிவியில பாக்குறவங்களை பத்தி தெரியாது. தமிழ்நாட்டுல நம்ம நாட்டிலேருந்து நீ மேலே எப்படி போகணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நிறைய அவர் பேட்டிகள், அவரோட அப்ரோச் எல்லாத்தையுமே நாங்க பாக்குறோம். நிஜமாவே அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். ஹர்ஷ்தீப் சிங்கிற ஒரே ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். இது நீங்க கேட்ட முன்னோட கேள்விக்கு வந்துடுறேன். அதுக்கப்புறம் ஹர்ஷ்தீப் சிங் எப்படி செலக்ட் பண்ணப்பட்டிருக்காருன்னு சொல்லிடுறேன்.
வாங்க வாங்க வாங்க.
நீங்க செலெக்ஷனுங்கிறது வந்து 0.1 செலெக்ஷனுங்கிறது எப்படி நடக்குதுன்னா, ஜோனல் ரெப்ரஸன்டேஷன் செலக்டர்ஸ் 5லேருந்து 6 செலக்டர்ஸ் இருப்பாங்க. South zone, east zone, west zone, central zone, north zone, இந்த மாதிரி 6-7 ஜோன் இருக்கும். அதுக்கு ஒரு சேர்மன் இருப்பாங்க. நம்ம கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சார் வந்து சேர்மனா இருந்திருக்கிறார்.
அப்போ வந்து உலகக்கோப்பை ஒரு தடவை ஜெயிச்சிருக்கோம். 2011 உலகக்கோப்பை வந்து டெண்டுல்கர் கடைசியாக விளையாட ஜெயிச்ச அந்த டோர்னமெண்ட் வந்து அப்போ சேர்மனாக இருந்தது மரியாதைக்குரிய கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சார். இது நிறைய பேருக்கு நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து ஒரு ஒரு அதே மாதிரி அந்த சமயத்தில் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ரெப்ரஸன்டேஷன் இருந்தது. தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன்லேருந்து நம்ம இவங்க பேக்கப் பண்ணுறதுக்கு அதெல்லாம் இருந்தது. அந்த டீம்லேயே பெரிய தமிழர்கள்லாம் கிடையாது. ரெண்டாவது உதாரணம் வந்து இந்த மாதிரி செலெக்ஷன் பேட்டர்ன் இருக்கிறதுனால அந்த ஜோன்லேருந்து ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இப்போ கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, இன்னொரு மேபி கோவா கூட இருக்கலாம். இந்த 5 ஸ்டேட்டுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு செலக்டரை அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க அந்த கமிட்டியில, செலெக்ஷன் கமிட்டியில. இப்போ சவுத் ஜோன்லேருந்து எங்கள் பிளேயர் ஒருத்தர் நல்லா விளையாடுறாரு, இந்த ஸ்டேட்ல இருக்கிற நல்லா விளையாடிருக்காரு, கன்சிடர் பண்ணுங்கன்னு அவங்க ரெப்ரஸன்டேஷனை அந்த டேபிள்ல வைப்பாங்க செலெக்ஷன் கமிட்டி நடக்கையில. இப்படி தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. இதுல நடராஜன் விட்டு போனதுக்கு காரணம் வந்து அர்ஷ்தீப் சிங் இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், அவரும் டேலண்டட் தான். நடராஜனுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள். அவரோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு விளையாட மேட்சஸ் வந்து ஒரு மேட்ச், 2 மேட்ச், 3 மேட்ச் விளையாடிருக்காங்க. இந்த கேள்விக்கு நான் பதில முடிச்சுட்டேன். நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காத பிளேயர்கள் நிறைய டேலண்டடாக இருந்து இன்டர்நேஷனல் போய் பர்ஃபார்ம் பண்ணி அப்படியே நிப்பாட்டி திருப்பி அனுப்பப்பட்டதுல எல்லாருக்குமே தெரியும். ஆர் அஸ்வின் வந்து வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்ல விளையாடாததை வந்து ஆஸ்திரேலியன் லெஜெண்ட்ஸ் இன்க்ளூடிங் சச்சின் டெண்டுல்கர்லாம் வந்து அதை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா அந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸை இந்தியா தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலையில அஸ்வின் இருந்தால் மட்டும்தான் முடியுங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய சர்ச்சை உண்டாச்சு. அதையும் நம்ம விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுதான் இப்போதைக்கு. இன்னும் நான் லிஸ்ட் ஆஃப் பிளேயர்ஸ் வந்து நான் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு போனவங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் நிறைய இருக்காங்க, இன்க்ளூடிங் பத்ரிநாத். பத்ரிநாத் இந்தியா ஏக்கு விளையாடி ஃபாரின் டீமோட அவர் டபுள் செஞ்சுரி அடிச்சது யாருக்குமே தெரியாது. Is one of the finest test player. Test பிளேயராக இந்தியாவுக்கு விளையாட வேண்டியவர். அவருக்கும் வாய்ப்பு கிடைக்கல. தொடர்ந்து பேசலாம்.
இல்லை, அவர் சொல்கிறப்ப கூட சொல்லியிருக்காரு, அஸ்வினியும் குறிப்பிட்டிருக்காரு, 500 விக்கெட் எடுத்த அஸ்வினுக்கு வாய்ப்பு இல்லை, அவரை கேள்வி எழுப்புறாங்க. முரளி விஜய் 69 டெஸ்ட்டுக்கு மேலே நல்லா ஆடி இருக்காரு, அவரை கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் மற்ற தேர்வு பெற்றிருக்கவங்கள்ட்ட அந்த மாதிரி கேள்வி இல்லை. ஒரு பெரிய
ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு உதாரணம் வந்து அவர் சொல்றதுக்கு ஒரு ஒரு சப்ஸ்டான்ஷியேட் பண்ண, அதாவது அதுக்கு உதாரணமா ஒரு நடந்திருக்கு. இப்ப இந்தியாவோட கேப்டனா இருக்க ரோஹித் சர்மாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு வாய்ப்பு இல்லை, 14 வாய்ப்பு கொடுத்தாங்க. எந்த பிளேயரோட ஆப்பர்ச்சுனிட்டி ஈக்குவலா ஒரு செஞ்சுரி அடிச்சிருந்த மணிஷ் திவாரின்னு ஒரு பிளேயர், நீங்க எல்லாருமே ஐபிஎல்ல கடைசியா பார்த்திருப்பீங்க. அவர் இப்ப கிரிக்கெட்டை விளையாடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். மணிஷ் திவாரிங்கிறவர் ஒரு சீரீஸ்ல 100 அடிச்சிருக்காரு. ஃபாரின் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் மேட்ச்ல ஒன் டே சீரீஸ்ல 100 அடிச்சிருக்காரு. அவருக்கு அடுத்த மேட்சோ இல்லை அடுத்த 2-3 மேட்ச்ல சான்ஸை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் 14 மேட்ச் ரோஹித் சர்மாக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. When is a new Qamar இந்தியாவுக்கு டீமுக்குள்ள வரையில அந்த 14 மேட்சிலுமே ரோஹித் சர்மாவோட ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கூட அடிக்கல.
ரோஹித் சர்மா கொடுக்குற அந்த பேக்கப்பை நம்ம முரளி விஜய்க்கும் தினேஷ் கார்த்திக்கும் அபினவ் முகுந்துக்கும், அபினவ் முகுந்துக்கு ரெக்கார்டு இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. இன்டர்நேஷனல் விளையாடி இங்கிலாந்து போனப்ப 80 அடிச்சாரு, அடுத்த 4 மேட்ச்ல பின்னாடி தள்ளிடுவாங்க. தினேஷ் கார்த்திக் 90 அடிச்சாரு, பின்னாடி தள்ளிடுவாங்க. 2007 இதெல்லாம் நடந்திருக்கு. டி குமரன் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருக்காரு. டி குமரன் ஃபாஸ்ட் பவுலர் வந்து நியூசிலாந்து இந்தியா வந்திருந்தப்பையும் இவரு அங்க போனப்பையும் 5 விக்கெட் எடுத்தாரு. அந்த வார்ம் அப் மேட்ச்னு ஒரு சீரீஸ் நடக்கல, டெஸ்ட் சீரீஸ் நடக்கல, 99 2000 I remember. அந்த சமயத்துல திருக்குமரன் ஒருத்தர் இருந்தாரு, நம்ம மெட்ராஸ்லேருந்து தயாரானவர். எம்ஆர் பேஸ் ஃபவுண்டேஷன்ல லெஜெண்ட்ஸ்லாம் இங்கேருந்து அவர் ஆஸ்திரேலியாக்கெல்லாம் அனுப்பி அவர் தயார் பண்ணாங்க. நம்ம சென்னை பையன், எங்க குரூப் தான் அவரு, நல்லா நல்லா தெரியும், நாங்கள் பார்த்துருக்கோம் கண் கூட அவர் வளர்ச்சியை. அவரு ஒரு 5 விக்கெட் எடுக்கிறாரு வார்ம் அப் மேட்ச்ல. ஆஸ்திரேலியாவா இல்லை நியூசிலாண்டா எனக்கு கரெக்ட், அந்த 2 கண்ட்ரில எங்கேயோ போயிருந்தாரு. அப்ப அதுக்கப்புறம் நடந்த 4 டெஸ்டோ 5 டெஸ்ட்ல ஒரு டெஸ்ட்ல ஒரு இன்னிங்ஸ்ல கூட அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஃபாரின் கண்ட்ரில ஒரு ஃபாஸ்ட் பாலர், அதுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட சான்ஸ் வந்து அஜித் அகர்கர். அகர்கருக்கு இங்கேருந்து வேர்ல்டு கப் போறதுக்கு முன்னாடியே இந்தியாவோட கோச்சா இருந்த கெய்க்வாட் அப்பயே சொல்லிட்டாரு, இவனுக்கு ஷார்ட் பால் போடுற ப்ராப்ளம் இருக்கு, இது டெக்னிக்கலான விஷயம், இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு அந்த பிரச்சனையினாலே இந்தியா தோத்துக்கிட்டு இருந்தது. ஒரு பாம்பே பிளேயருக்கு கிடைக்கிற, ஒரு கர்நாடகா பிளேயருக்கு கிடைக்கிற, ஒரு கல்கட்டா, ஒரு டெல்லி பிளேயர் கிடைக்கிற அந்த பேக்கப், அந்த எக்ஸ்ட்ரா ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த இன்னொரு கொஞ்சம் வாய்ப்பு, இந்த கிவன் லாங் ரோப்னு சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் நூல் விடலாமே அவங்களுக்குலாம், அது இல்லை, அது உண்மைதான். இதை வந்து நாங்கள் வந்து நான் கிரிக்கெட் பயிற்சியாளராகவும் முன்னாடி கிரிக்கெட் ஆடினாலும் சொல்றேன், இது ரொம்ப விவாதமாகவே பார்க்க வேணாம், நம்மளுக்கும் வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
பேசலாம். நம்ம
கலை சார் சொன்ன ஒரு பாயிண்ட்டை நானும் அதுதான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். நடராஜன் வந்து இந்த 15லயே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். நடராஜன் வந்து இன்ஜுரி பான், அது எப்போ வேணா ஒரு இன்ஜுரிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு டோர்னமெண்ட்டுக்குள்ள வேர்ல்ட் கப்ல போறோம், அப்ப நம்ம அந்த டீமுக்குள்ள ஒரு பெனிட்ரேஷன் கிடைக்கும். அவர் இன்ஜுரி ஆகாத மட்டும் ஃபர்ஸ்ட் நம்ம டோர்னமெண்ட் இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து போற முட்டிலும் இது T20 தான். T20ல அவர் இன்ஜுரி ஆகாம இருக்கிறதுக்கு சில கோச்சிங் மெத்தட்ஸ்லாம் இருக்கு, அதை அவங்க பார்த்துக்குவாங்க, மேனேஜ்மெண்ட் பார்த்துக்குவாங்க. அர்ஷ்தீப் சிங்கா இல்ல நடராஜனான்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட புரிதலுக்கு அர்ஷ்தீப் சிங்கை விட நடராஜன் வந்து சொன்ன மாதிரி இந்த முக்கியமா T20 வரையில அந்த டெத் ஓவர்ஸ் ரெக்கார்டு இவருக்கு நல்லா இருக்கு. நம்மளுக்கு அங்கதான் ஒரு டோர்னமெண்ட்ல நேத்தி மேட்ச் கூட நீங்க பாத்துக்கலாம், ஒரு ரன்ல என்ன நடந்துச்சு, அந்த 2 ரன் எடுக்கிறதுக்கு நேத்தி ஃபைனல்ஸ், நேத்தி ஈவினிங் ஒரு மேட்ச் நடந்திருக்கு.
கடைசி பால்ல பந்தில் வந்து ஆட்டத்தினுடைய முடிவுகளை மாற்றுறதெல்லாம் நம்ம T20ல பார்த்துட்டு இருக்கோம்.
அதுதான் ஒரு எக்ஸாம்பிள், அதுதான் ஒரு உதாரணம். ஸோ அந்த இடத்துல அர்ஷ்தீப் சிங்கா இல்ல நடராஜனான்னு வரையில அப்படி சொன்ன சார் சொன்ன மாதிரி ஸ்டாண்ட் பை பிளேயரா கலீலுக்கு பதிலா அதை விட இவர் ஃபார் பெட்டர். கலீலுக்கு ஏற்கனவே வாய்ப்பு கொடுத்து நிறைய இந்தியாவுக்கு வாய்ப்பு கொடுத்து பெருசா ரிசல்ட் வரல. பட் நடராஜனுக்கு அந்த வாய்ப்புகள் இன்னும் நிறைய கிடைக்கல. இன்ஜுரி ரிஸ்க் இருந்தாலும் பரவாயில்ல, ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா தான் நீங்க கூப்பிட்டுக்கலாமே. ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு
பேசுவோம். தென்னிந்தியாவை சேர்ந்த வீரர்கள் நிறைய இருந்தாங்க. இன்றைக்கி அது ஒரு குறைவாக இருக்குது. ரஞ்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுடைய திறன் என்பது மிக மிக தேடி பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு ரொம்ப இறங்கி போயிடுச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் நிறைய பேர் தேர்வாவதுக்கு ஒரு காரணம். நடராஜனுடைய தேர்வு இன்றைக்கு ஒரு பக்கம் கேள்வியும் விமர்சனத்தை எழுப்பியிருக்கிற அதே சூழலில் பொதுவாகவே தமிழ்நாடு என்பது கிரிக்கெட்டில் தன்னுடைய பங்களிப்பை கொடுப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியா? சரி என்றால் ஏன்?
நல்ல கேள்வி. இது அப்படி நான் பார்க்கல. தமிழ்நாட்டில் வந்து ரெப்ரஸன்டேஷன் இல்லை, இங்கே இருக்கிற டெக்னிக்ஸ் கம்மியாக இருக்குது, கோச்சிங் டெக்னிக்ஸோ இல்லை அந்த வாய்ப்புகளோ அப்படி இல்லை. சார் சொன்ன மாதிரி குஜராத் டீம்ல தான் ஒரு 4 பேர் இருக்காங்களே, கிட்டத்தட்ட அந்த 4 பேர்ல 3 பேர் மெயின் பிளேயராக விளையாடிக்கிட்டே இருக்காங்களே. நம்ம டேலண்ட் இருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவலாக செலிப்ரேட் பண்ணி பழகின ஒரு க்ரௌட் இந்தியன் ஆடியன்ஸ். இப்போ நம்ம தனித்துவம் தனித்துவம் கடைசியில் இப்போ தமிழ்நாட்டு பிளேயரை விளையாட வைக்கலன்னு நான் சொல்ல வரல. நானும் கலை சாரும் அதை மீன் பண்ணலை. நான் I don't mean that. நாங்கள் வந்து திறமையான வீரர் நான் பார்க்குறேன்.
திறமையான ஒரு வீரருக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
என் ஊர்க்காரங்க அந்த சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்னஸ், எனக்கு என் ஊர்க்காரங்க விளையாண்டா நல்லா இருக்குமேனு ஒரு அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆசை அது எல்லாருக்கும் இருக்கிறது. நாங்கள் தமிழ்நாடை ஒரு நிராகரிக்கப்படுறோமாங்கிற கேள்விக்கே நாங்கள் வரல. இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கலாமே. நம்ம வந்து டொமஸ்டிக்கோட ரெக்கார்டு, இது வந்து T20 world கப்பை பத்தி பேசுறோம். அதனால முஷ்டாக் அலியில இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி முஷ்டாக் அலி டிராஃபி பாருங்க, கடந்த 5 வருஷத்துல கிருக்கானந்தா சார் நீங்க சொல்லுங்க, எத்தனை தடவை தமிழ்நாடு வந்து மோர் தென் செமிஃபைனல் போயிருக்காங்க நீங்க சொல்லுங்க T20ல. Am I right? இப்போ நம்ம T20 world கப்பை பத்தி பேசுறோம். அதனால நான் சொல்றேன், அதனாலதான் நான் சொல்றது வந்து நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும் அந்த ஸ்லாட்ல. அதை பத்தி மட்டும்தான் நம்ம இப்ப பேசுறோம். அது கடந்த காலத்தோட ஒரு ரெக்கார்டுக்காக நம்ம ரெஃபரன்ஸுக்காக தான் அதை சொல்றோம். நம்ம அப்படி இப்ப மீன் பண்ணல.
சரி, பொதுவாகவே நிறைய பிளேயர்ஸ் நடராஜ் இல்லாமல் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய அணியில் இடம்பெறுவதோட வாய்ப்பே ஒரு பெரிய குதிரை கொம்பு அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குல்ல, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அது சார் சொன்ன மாதிரி டூ மெனி டேலண்ட்ஸ், நிறைய டேலண்ட் வந்துட்டாங்க. நீங்க இந்த ஐபிஎல்ல ஒரு 4-5 பிளேயரை நான் பாக்குறேன், இவங்கெல்லாம் எப்படா இந்தியாவுக்கு வந்து விளையாடுவாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாய் எடுத்துக்கோங்களேன். சாய் சுதர்ஷன் வந்து பாகிஸ்தானோட அடிச்சிருக்காரு. நிறைய பேர் நம்ம இப்ப இந்த ஒரு வருஷத்துக்குள்ள பாகிஸ்தானோட 100 அடிச்சிருக்காரு சார். இந்தியாவோட டேலண்ட் அப்படின்னு ஒரு டோர்னமெண்ட் நடத்திருக்காங்க. இந்த ட்ரையாங்குலர் நடந்திருக்கு. அதுல சாய் வந்து பாகிஸ்தானோட 100 அடிச்சிருக்காரு. அவருக்கு எதுக்கு இன்னுமே புது எக்ஸ்பீரியன்ஸ்? அந்த ஃபியர் போயிருச்சு. எப்ப நீங்க பாகிஸ்தானோட ஏதோ ஒரு மேட்ச் ஆடுறீங்களோ, ஒரு கண்ட்ரி டு கண்ட்ரி ஒரு மோஸ்ட் சேலஞ்சிங் ஒரு என்வரான்மெண்டான இதுல இப்போ இன்னொரு ஒரு வேர்ல்டு கப்ல போய் நம்ம அவரை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், இல்லை இன்னும் கொஞ்சம் விளையாடிட்டு வரணும். அவருக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி இருக்காங்க. அதை நம்ம நிறைய கவனிக்கிறது இல்ல. நம்ம சைட்லைன் பண்ணப்பட்டோம்னு சொல்லல.
ஒரு எக்ஸாம்பிள் நீங்க சொன்னதுனால ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஹர்திக் பாண்டியாவும் விராட் கோலியும் ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸ்க்குள்ள ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப டவுனா இருக்கு. விராட் கோலியை வந்து நம்ம கிரௌட் வந்து இண்டிவிஜுவலாவே ஒரு பிளேயரை பார்த்து பார்த்து அவங்களே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஸ்போர்ட். 11 பேரையும் நம்ம கண்ட்ரின்னு பார்க்குற ஒரு கிரௌட் நம்ம இந்தியாவுக்கு அந்த சென்டிமெண்ட் வராது. நம்ம இண்டிவிஜுவலாவே செலிப்ரேட் பண்ணி பழகிட்டோம் டெண்டுல்கர் காலத்துலேருந்து. அது அது நம்மளோட நம்ம அது எப்படி அது நம்ம ஜீன்ல இருக்கு, நம்ம டிஎன்ஏல இருக்குது. இந்தியன் கிரௌடே அப்படிதான் இருக்கும். அந்த இண்டிவிஜுவலா செலிப்ரேட் பண்ணதுனால தான் அந்த ஃபியர் இப்போ இருக்குது நம்மளுக்கு. விராட் கோலி எப்படி நம்ம விட முடியும்னு பயப்படுறோம். அந்த விராட் கோலியை உடையில இங்க ஒரு 4 பிளேயர் இருக்கான், தைரியமா அந்த எடுக்கலாம் அந்த டெசிஷனை. ஆனா இவ்வளவு சீக்கிரம் எடுக்க தேவையில்லை, அவங்களாம் வந்துருவாங்க.
வாய்ப்பு கிடைத்தால் தானே அவர் தகுதியானவரா திறமையானவரா என்பது தெரியும். அந்த வாய்ப்பே மறுக்கப்படுகின்ற பொழுது அந்த வீரர் வந்து வெளியே தெரியாமலே போயிடுறாரே அப்படிங்கிறதான கேள்வி.
ஆமா, வீரேந்திர சேவாக வந்து டிரா பண்ணப்ப இதே சேனல்ல நான் பேசியிருக்கேன். ரவீந்திர ஜடேஜாக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ரவீந்திர ஜடேஜா இந்த வேர்ல்டு கப்போட வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வருமோங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்கு. ஏன்னா இந்த ஐபிஎல்ல நீங்க அவரோட பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா 2 தடவை ப்ரொமோட் பண்ணி பார்த்துட்டாங்க, பேட்டிங்ல நடக்கல. அவர் பிட்ஸ் அண்ட் பீஸ் பிளேயரா தான் இருக்காரு, பெரிய ஒரு கான்ட்ரிபியூட்டிங் பிளேயர். நாங்கள் ரெண்டு விஷயமா சொல்லுவோம். பிட்ஸ் அண்ட் பீஸ் பிளேயர்னா அங்கங்க வந்து ஒரு சப்போர்ட் ஆக்டிவ் கொடுத்து அந்த டீமோட அந்த டேர்னிங் பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அது ரெண்டோட வந்து யூட்டிலிட்டி பிளேயரா இருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கொடுப்பாங்க. அது ரெண்டுமே இந்த ரவீந்திர ஜடேஜா இப்ப நடக்கலங்கிற மாதிரி ஒரு மேட்சை தவிர நாம கவனிச்ச முட்டிலும் அது அந்த மாதிரி டிக்ளைன் இருக்கு. ரவீந்திர ஜடேஜா அண்ட் இவங்கெல்லாம் வந்து ஒரு அவங்களாம் எக்ஸிட் ஆகிற ஸ்டேஜ், அவங்க ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ். இன்னொரு வாய்ப்பு அடுத்த இந்த 4-5 பேருக்கு ஓப்பன் ஆகும். அப்ப தமிழ்நாடு பிளேயர் சாய், கண்டிப்பா சாய் சுதர்ஷன் ஒரு ஃபியூச்சர் பிளேயர், கண்டிப்பா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ற பிளேயரா இருப்பாருன்னு எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா.
56% ஒரு காமன் மேனோட அண்டர்ஸ்டாண்டிங். அதனால அது கரெக்டாகவும் இருக்கலாம், தப்பா இருக்கலாம். அது பாரபட்சம் கண்டிப்பாக இல்லை. தமிழர்கள்னு நான் சொல்லலை, எல்லாருமே ஓவராலா பாருங்க அப்படின்னு தான் சொல்றேன். அப்ப வந்து எல்லாமே பேலன்ஸ் ஆயிடும். கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். இந்த ரீஜனலா ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க, எந்த அந்த பார்ஷியாலிட்டிக்கு இங்க இடம் இல்லை, அது நடக்கல. பட் நம்மளுக்கு நம்ம தமிழருங்கிற ஒரு உணர்வுனால நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நான் நடராஜன் ஒரு டேலண்ட்டை ஒரு தனி மனிதனா தான் பாக்குறேன், இந்தியன் டேலண்டா தான் நான் பாக்குறேன்.
சரி.